The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மூணு வந்தா மூடிட்டு இருந்திருக்கும்டா. நீ சும்மா இருந்தா பிரச்சனை வந்திருக்குமா?
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல. இதை நான் போட்டால் ரொம்ப கஷ்டமாகவும் உள்ளே வந்து வேர்த்து விறுவிறுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு இடத்துல போய் ட்ரெஸ்ஸை போட்டு வேர்க்க விறுவிறுக்க செஞ்சாலும் ஒரு சில இடத்துல பேமெண்ட் பிரச்சனை பண்ணுவாங்க.
சில இடத்துலலாம் அடிப்பாங்க இல்லையா, படாத இடத்துலலாம் பட்டிருக்கு. வேணே கூட சில இடத்துல அடிப்பாங்க. ஆமா, இந்த பொம்மைலாம் அப்படியே ரிமூவ்லாம் இப்படி மாட்டிருக்கணும், அப்படியே ரிமூவ்லாம் கழட்டி விடுவாங்க.
வேணை இழுச்சு இழுக்கிறது
அந்த மாதிரி நடந்திருக்கு.
பொம்மை போட்டுருக்கும் போது தலையை கழட்டினாலும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது.
ஒரு கல்யாணம் ஃபங்க்ஷன், நான் எல்லாத்துக்கிட்டையும் சர்வீசாதாரணமாக விளையாடுவேன். ஒரு குடிகாரன் தான் ஆடுனா dance ஆடுனா, நான் ஆடலைன்னா கை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறேன். பொம்மையை லவக்குன்னு இழுக்க முடிய கிழிஞ்சிருச்சு, இந்த இடத்துல காயமாயிடுச்சு.
உங்களுக்கு அவ்வளோ வேர்த்து நிற்கிறீங்க, இப்போ உள்ளே எந்த அளவுக்கு ஒரு புழுக்கம் இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. அது எவ்வளோ சிரமமாக இருக்கு?
சிரமம்லாம் இல்லை சார். இந்த குழந்தைகள்லாம் ஹாப்பி பண்ணும்போது அந்த சிரமம்லாம் தெரியாது சார். அந்த குழந்தையெல்லாம் என்ஜாய் பண்ணணும், நம்மளை கை கொடுக்குறோமா, விளையாடுறோமா, dance ஆடுறோமா, அதை பார்த்துட்டு குழந்தை விளையாடும் போது நமக்கு அந்த சந்தோஷத்தில் நமக்கு அந்த கஷ்டம்லாம் ஒன்றும் தெரியாது சார். வந்து
இப்போ வந்து ஒரு பழமொழி கூட ஒன்று சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது பழசு தான் இருந்தால் நான் சொல்கிறேன். இவ்வளோ இவ்வளோ குழந்தைங்களை நம்மளை கட்டி பிடிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கோம். அம்மா அப்பாலாம் விட்டுட்டு நம்மள்ட்ட வந்து சிரிச்சுக்கிட்டே போகும், அது ஹாப்பியாக இருக்கும்.
பொம்மைன்னு போட்டால் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். குச்சி நல்லா விளையாடுவேன். பொம்மை போட்டால் இது ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் இந்த ஃபீல்டுக்கு வர காரணம் வந்து காமெடி ஆக்டர் குண்டு கணேஷ் ஒரு நல்ல மனிதர். நான் வந்து சினிமாவில் நடிக்கலாம் அப்படின்ட்டு சென்னைக்கு வரும்போது சினிமா வாய்ப்பு கிடைக்கல, பணமும் இல்லை, வாய்ப்பும் கிடைக்கல. என்ன பண்ணலாம் அப்படிங்கிற வந்து பொம்மை போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அப்போ எங்களோட சம்பளம் ஐம்பது ரூபாய். அப்போ இதோட கஷ்டமாக இருக்கும். நாங்கெல்லாம் போட்டு dance ஆட்டு அந்த ட்ரெஸ் எடுத்தோம்னா கீழே தண்ணி ஊற்றும்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட இந்த கலைஞர்கள்லாம் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். நிறைய விழாக்கள்ல நம்ம பார்த்துருப்போம் அவங்களையெல்லாம். நிறைய திறப்பு விழாக்கள் எல்லாம் அங்கே வரக்கூடிய குறிப்பாக குழந்தைகளை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு பணியில் ஈடுபட்டிருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவங்கெல்லாம் ரோட்டில் நடந்து வரும்போது. இப்போ நம்ம பார்க்குற எவ்வளோ குழந்தைகள் மகிழ்ச்சியாக அவங்க கூட வந்து கை குலுக்குறாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, பெரியவங்க உட்பட அப்படின்றதெல்லாம். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னாடியும் நிறைய விஷயங்கள் இருக்கு. குறிப்பா அது சம்மந்தப்பட்ட வழிகள் அப்படின்றதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதா இருக்கும். பேசலாம். ஆனா இப்போ இது எவ்வளவு வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், இது வந்து எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷங்களுக்கு மேலே பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
ஓ, இருபது வருஷம் முன்னாடி இருந்தே.
முன்னாடி இருந்து பார்க்குறோம்.
இப்பதான் நம்ம பாக்குறோம் நிறையா.
ஆமாம், இப்போ தான் தெரியுது, வெளியில் எல்லாருக்குமே தெரியுது.
ஆ.
இப்போ நீங்களே வந்திருக்கீங்க பார்த்தீங்களா?
ஆமா.
Galatta மீடியானா சாதாரணமாக இல்லை இல்லையா? தமிழ்நாட்டிலே வந்து நம்பர் ஒன் சேனல் அப்படின்னே சொல்லலாம், யூடியூப் சேனல். அதே மாதிரி நீங்களே வந்திருக்கீங்கன்னா அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கோம்னு பாருங்கள்.
ம்.
இருபது
அப்ப ஏன் மெயினா அது அதுக்கு முன்னாடி இந்த தொழிலுக்குள்ள வரணும்னு எப்படி ஒரு ஐடியா இருந்துச்சு? ஏன்னா அப்ப வந்து யாருக்கும் அதை பத்தின ஒரு புரிதல் இருந்திருக்காது இல்லையா?
கண்டிப்பாங்க
ஆ, அப்போ எப்படி இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இதை யோசிச்சீங்க?
சார். இதை ஏன் யோசிச்சேன்னா, நான் இந்த ஃபீல்டுக்கு வர காரணம் வந்து காமெடி ஆக்டர் குண்டு கணேஷ் அப்படின்னு ஒரு பழைய ஆள், அவர் வந்து இறந்துட்டார்.
ஆ. ஓகே. ஆ. ஆ.
ஒரு நல்ல மனிதர். நான் வந்து சினிமாவில் நடிக்கலாம் அப்படின்ட்டு சென்னைக்கு வரும்போது சினிமா வாய்ப்பு கிடைக்கல, பணமும் இல்லை, வாய்ப்பும் கிடைக்கல.
ஆ. ம், ம். ஆ.
என்ன பண்ணலாம் அப்படிங்கிற வந்து பொம்மை போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
ஓகே.
அப்போ எங்களோட சம்பளம் ஐம்பது ரூபாங்க.
ஆ, ஆ.
இருபது வருஷங்களுக்கு முன்னாடி ஐம்பது ரூபாய். அப்போ இதோட கஷ்டமாக இருக்கும். நாங்கெல்லாம் போட்டு dance ஆகிட்டு அந்த ட்ரெஸ் எடுத்தோம்னா கீழே தண்ணி ஊற்றும்.
ஓ.
இப்போ அந்த மாதிரி இல்லை, அழகாக ஏசி எல்லாமே வந்துருச்சு. அப்போ வந்து மண்டபம் தான், ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் போடணும்.
ஆ.
இப்போ தான் த்ரீ ஹவர்ஸாக மாற்றிருக்காங்க.
ம், ம்.
அதே மாதிரி அவர்கிட்ட இருந்து நான் இப்படியே போக போக ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டோம், இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்ட்டு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் மேலே அவர்கிட்ட ஒர்க் பண்ணி அவர்கிட்ட ஒரு அவர்கிட்ட இருந்தே cartoon நல்லா வாங்கி நல்லா இப்போது அவரோட ஆசீர்வாதத்தோட நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே. ஸோ அவர் தான் உங்களுக்கு வந்து ஒரு மென்டார் மாதிரி, இப்படி ஆரம்பிச்சா சரியா இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ, உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜேந்திரன்.
நீங்க எவ்வளவு வருஷமா இந்த
ஆனால் நான் ஒரு பத்து பன்னிரெண்டு வருஷமாக இதில் இந்த ஃபீல்டில் இருக்கேன். நான் பொம்மை போடுறதுங்கிறது வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக இருக்குது.
ஆ.
ஏன்னா இந்த பொம்மை போட்டால் நான் நிறைய குழந்தைங்கள சந்தோஷப்படுத்துகிறேன். ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் போனால் குழந்தைகள் என்னை கண்டு அவ்வளோ ஆனந்தமாக விளையாடுவாங்க.
ம்.
அதே சமயத்தில் ஒரு சில இடத்துல ஃபங்க்ஷனுக்கு போனால் ஒரு சில குழந்தைகள் குறும்பு குறும்புத்தனம் பண்ணுவாங்க, அடிப்பாங்க.
ம்.
அதுக்கும் நம்ம சகிச்சுக்கிட்டு இந்த வேலையை நம்ம செய்கிறோம்.
அடிப்பாங்கன்னா சும்மா விளையாட்டுக்கு பண்றதா இல்ல தெரியாம வேகமா அடிச்சது?
விளையாட்டு விளையாட்டு குத்துவாங்க, தெரியாத அடிப்பாங்க.
ஆ.
எல்லாத்துக்கும் சரி ஆனந்தம். ஏன்னா நான் வந்து குழந்தைங்களை வந்து சந்தோஷப்படுத்துறது தான் குறிக்கோளாக இருப்பேன்.
ம்.
அந்த குழந்தைங்க சந்தோஷப்படுற எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆனா எது இப்போ நீங்க ஒரு பதினஞ்சு வருஷமா இந்த தொழில்ல இருக்கீங்க. இதுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ வேஷம் போடுறது அப்படின்னா பஃபூன் வேஷம் அப்படின்னு என்னன்னு சொல்லுவாங்க?
இது cartoon கேரக்டர்.
ஆ.
இது வந்து எப்படின்னா welcome வர்ற கெஸ்ட்டுகளுக்கு welcome பண்ணுறது.
ஓகே.
ஆ அந்த ஃபங்க்ஷன்
ஆனா இப்போ நீங்க சந்தோஷப்படுத்துறீங்க. இப்போ இந்த பொம்மையை மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் அடையாளம் தெரியாது. இன்னொன்னு நமக்கும் ஒரு ஒரு இதா இருக்கும் இல்லையா?
தெரியாது தெரியாது.
சரி நம்ம ஜாலியா விளையாடலாம் அப்படின்லாம்.
ஆமாம், சந்தோஷம் கண்டிப்பாக.
ஆனா யாராவது உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா, நான் ஏன் இந்த வேலை அப்படின்றதெல்லாம்? ஏன்னா இப்ப வீட்டை சேர்ந்தவங்க.
இல்லை இல்லை ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஏன் இந்த வேலைக்கு வர்றீங்க எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ.
நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஏன் இந்த வந்தோம்னா சூழ்நிலை கஷ்டம், நம்ம வா வாழ்க்கையில் நம்ம குடும்பத்தை ரன் பண்ணணும். அந்த கஷ்டத்துக்காகத்தான் இந்த லைனுக்கு வரோம்.
ஆ.
அது இல்லாத அந்த நம்ம அதுலேயும் ஒரு சந்தோஷம் என்னென்னா நம்ம குழந்தைகளை மகிழ்விக்கிறது தான்.
ம். இப்போ உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத நாள்னு உண்டா? ஏன்னா இப்ப நாங்க சில பேர்கிட்ட எல்லாம் பேசும்போது ஆஹ் ஒரு பொருட்டா மதிக்காம சில விஷயங்கள்லாம் பண்ணிடுறாங்க அப்படின்னு, அப்படி ஏதாவது சம்பவம் நடந்தது உண்டா?
அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம வெளியே சொல்ல முடியாது சூழ்நிலை.
இல்ல என்ன நடந்ததுன்னா?
ஏன்னா
ஏன்னா அது பாத்து ஏன்னா இன்னைக்கு உங்களோட சந்தோஷத்தை மட்டும்தான் எல்லாரும் பாக்குறாங்க, சிரிச்ச முகமா இருக்கும்னு.
ஆமாங்க. ஆனால் இதை நான் போட்டால் ரொம்ப கஷ்டமாகவும் உள்ளே வந்து வேர்த்து விறுவிறுக்க ரொம்ப முடியாத சூழ்நிலையில் இருக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு இடத்துல போய் ட்ரெஸ்ஸை போட்டு வேர்க்க விறுவிறுக்க செஞ்சாலும் ஒரு சில இடத்துல பேமெண்ட்டு பிரச்சனை பண்ணுவாங்க.
ம்.
முடிச்ச பிற்பாடு ஒரு பத்து இடத்துல பண்ணோம்னா எப்படியும் ரெண்டு இடமாவது பேமெண்ட்டில் பிரச்சனையாகும்.
ம். ஓ! அதுலயும் பிரச்சனை தான்.
ஆமாம், பிரச்சனை இருக்கும்.
ஆ.
பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இல்லை, அது இல்லாத இருக்குங்க.
ம். ஆனா இப்ப நீங்க வந்து இந்த பொம்மைன்னா இந்த பொம்மை மட்டும் தான் போடு ஆ.
அப்படி இல்லை, நான் காட்டு all in all A to Z எல்லா பொம்மையுமே நாங்கள் இந்த என்ன கேட்குறாங்களோ, கெஸ்ட்டு என்ன கேட்குறாங்களோ அதை நாங்கள் போட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தணும்.
ம்.
அதுதான் எங்களுடைய வழி.
இப்போ நான் நீங்க என்ன பொம்மையெல்லாம் போட்டிருக்கீங்க?
Mickey Mouse, Minnie Mouse, Chhota Bheem, Doraemon, சிங்கம், டைகர், அனைத்து பொம்மைகளும், யானை, அனைத்து பொம்மைகளும் போடுவோங்க.
ஆ. ஆ அதெல்லாம். ம். ஏன்னா இப்ப நீங்க போடு போடுற வரைக்கும் சகஜமா நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த பொம்மை போட்ட உடனே உங்களுக்குள்ளேயே ஒரு அந்த ஒரு சேஞ்ச் வந்துருது இல்லையா?
ஒரு ஆனந்தம் ஆனந்தம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ. டக்குன்னு பொம்மை போட்ட உடனே கை காமிக்கிறது.
வா உடனே உடனே ஆட்டம் பாட்டம் குழந்தைகளோட அவ்வளோ சந்தோஷமாக ஆடுவோங்க.
ஆ. <laughs> ஆ.
ஆ இதுதான் நம்ம வாழ்க்கை.
ஆ ப்ரோ வணக்கம். உங்க பேருங்க?
சஞ்சய்.
சஞ்சய். சஞ்சய் எவ்வளோ வருஷமா நீங்க இந்த இதுல இருக்கீங்க?
நான் ஒரு அஞ்சு வருஷமாக அதில் இருக்கேன் சார்.
ஓகே.
அஞ்சு வருஷமாக இந்த பொம்மை ஃபீல்டில் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக பண்ணிகிட்ருக்கேன், ஜாலியாக இருக்கும். ஒரு சிலர் அதேமாதிரி தான் அண்ணன் சொன்ன மாதிரி தான் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அந்த கஷ்டத்தை வந்து பார்த்துக்க மாட்டோம்.
ம்.
மற்றவங்கள ஹாப்பி பண்ணுறோம், ஜாலியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்தமாரி சில இடத்துலலாம் அடிப்பாங்க இல்லையா, படாத இடத்துலலாம் பட்டிருக்கு.
ஓ!
அதெல்லாம் தாங்கி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம் பொம்மையில்.
தெரியாம அடிச்சு.
ஆமாம், தெரியாமல் அடிக்கிறது வேணா கூட சில இடத்துல அடிப்பாங்க.
ஆ. ஓ! வேணும்னே அடிப்பாங்க.
ஆமாம், இந்த பொம்மையில் அப்படியே ரிமூவ்லாம் இப்படி மாட்டிருக்குன்னா அப்படியே ரிமூவ்லாம் கழட்டி விடுவாங்க. அந்தமாதிரி.
வேணும்னே இழுச்சு இழுக்கிறது.
ஆமாம், அந்தமாரி நடந்திருக்கு.
ஆ. ஓகே. ஆ.
அந்த மாதிரிலாம் சில இடத்துல பண்ணியிருக்காங்க. வெயிலெல்லாம் நிற்கிறோங்கள, அது ரொம்ப கொஞ்சம் ஒரு
ஆ. எவ்வளோ நேரம் நிக்க வேண்டியது? ஏன்னா நம்ம பார்க்கணும் ஒரு ஒரு திறப்பு விழான்னா, அவ்வளோ மேலால அடிச்சு ஆ.
ஒரு த்ரீ ஹவர்ஸ் நிற்போம். த்ரீ ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பாக நிற்போம்.
ஓ! ஆனா ஒரு மாரி எப்படி இருக்கும் அது?
நான் ஸ்டாப்பாக. அது உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரியா இருந்தாலும் வெளியில் நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
இல்ல வெளிய சந்தோஷமா இருக்கு.
வெளியில். ஆமாம்,
அது புரியுது எனக்கு. ஏன்னா இப்போ நம்ம சா நார்மலா இப்போ சம்மர் சீசன்ல எல்லாம் இந்த ஷர்ட் போடும்போதே அவ்வளோ இதா இருக்கு.
ஏன்னா இப்போ நம்மளுக்கு மூணு மணி தான் ஒர்க் பண்ணுறோம். மூணு மணி நேரத்தில் நம்மளுக்கு அதுக்கு ஏற்ற சேலரி வந்துடுது.
ம்.
இப்போ நாள் முழுக்க கஷ்டப்பட்டு பண்ணுறவங்களா இருக்காங்க. நம்ம மூணு மணி நேரம் கஷ்டப்பட்டாலே அதுக்கு ஏற்ற நம்மளுக்கு சேலரி வந்துடுது இந்த நேரத்தில் இந்த பொம்மை போட்டால்.
ம். ம். அதனால அந்த கஷ்டத்தையெல்லாம் ஆனா என்னைக்காவது நிக்க முடியாம ஏன்னா இப்போ வெயில்ல நம்ம நிக்க வேண்டியது இருக்கும்.
அதனால் இன்ட்ரெஸ்ட் பட்டு நம்ம பண்ணுறோம்.
அ தல சுத்துற மாரி சம்திங் அந்த மாதிரி எல்லாம் ஏற்பட்டதுண்டா?
ம் இல்லை இல்லை நடந்திருக்கு. அது எப்பயாச்சும் ஆரம்ப கட்டத்தில் ஆரம்ப கட்டத்தில் அப்படியே போக போக அப்படியே நம்மளை பிடிச்சி பண்ணுறோம்ல, அதனால அப்படியே ஜாலியாக போயிடுது.
ஓகே. இப்ப அண்ணன சொல்றாரு. அவரு ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்காரு அப்படின்னு. இப்ப நீங்க யங்ஸ்டரா இருக்கீங்க. ஒரு தயக்கம் இருக்கும் இல்லையா? அது நம்ம வந்து ஒரு பொம்மைய போட்டுட்டு நம்ம நிக்கணுமா அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்ததுண்டா?
வருத்தம் அப்படி இல்லை. ஃபஸ்ட்டு நான் சார் கூட வந்து ஜாயின் பண்ணும்போது எந்த ஒர்க்காக இருந்தாலும் எனக்கு கொடுங்க, நான் பண்ணுறேன். கஷ்டம் நஷ்டம் அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம். எந்த ஒர்க்காக இருந்தாலும் எனக்கு கொடுங்க, நான் பிடிச்சி பண்ணுறேன் அப்படின்னு தான் ஸ்டார்ட் வந்து நான் ஜாயின் பண்ணது மேஜிக்.
இப்ப மறக்க முடியாத நாள் அப்படின்னு உங்களோடதுல உண்டா? நான் இப்ப அண்ணன்கிட்ட கேட்டேன் இல்லையா?
மறக்க முடியாது.
அந்த மாதிரி அ உண்மையாவே அன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்தது என்னால மறக்க முடியல.
அதான் சொன்னேன், அடிப்படாத இடம் ஒரே ஒரு இடத்துல அடிப்பட்டது, அது மட்டும் அண்ணன்ட்ட வந்து சொல்லியிருக்கேன், தெரியாமல் அடிச்சுட்டாங்கண்ணா அப்படின்ட்டு. அன்னைக்கு தான் அவன் வந்து போய் உக்காந்தேன், கண் கலங்கி உக்காந்துட்டேன்.
அன்னைக்கு அழுதுட்டீங்க.
அழுதுல, கண்ணு கலங்கி ஆட்டோமேட்டிக்காக கண்ணு கலங்கிடுச்சு. தெரியாமல் அந்த இடத்துல அடிச்சுட்டாங்க. என்ன பண்ணுறோம், நம்ம பொம்மையாக இருக்கிறோம், சரி தெரியாமல் அடிச்சுட்டாங்க போல, காமிச்சிக்க முடியாது, கழட்டவும் முடியாது.
நம்மனால வலிக்குதுன்னு காமிச்சுக்கவும் முடியாது இல்லையா? ஆ.
அதுக்கப்புறம் ஆடியன்ஸ்ல இல்லாத இடத்துல போயிட்டு வெளியே கழட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துடலாம். திரும்பி நம்ம வந்துட்டு முடிச்சுட்டு போயிடலாம்.
இப்ப இந்த மாரி சிரமம் இருக்கு அப்படின்னு உங்க வீட்ட சேர்ந்த நபர்களுக்கு தெரியுமா?
ம் நம்ம சொல்லிக்கிறது இல்லை, அது நம்மளுக்கு தேவை, நம்மளுது, அவ்வளோதான்.
தெரியாதா? அது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இப்ப அந்த குழந்தைங்க வர்றது, பேசுறது, புடிக்கிறது.
அது ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பழமொழி கூட ஒன்று சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது பழசு தான் இருந்தாலும் நான் சொல்கிறேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் அவ்வளோதான். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு, இவ்வளோ இவ்வளோ குழந்தைங்கள நம்மளை கட்டி பிடிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கும். அம்மா அப்பாலாம் விட்டுட்டு நம்மள்ட்ட வந்து சிரிச்சுக்கிட்டே போகும், அது ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்.
இப்ப நான் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் அந்த பொம்மைய மாட்டுன உடனே ஒவ்வொரு ரியாக்ஷன்ஸ் குடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்,
நிஜமாவே அவ்வளோ ச நல்லா இருக்கு.
கண்டிப்பாக.
அது ஒவ்வொருத்தருக்கும் ஆப்ட்டா இருக்குது. அது என்ன பிராக்டிஸ் பண்ணுவீங்களா? இல்ல போட்டா நம்மளே நார்மலா ஓகே.
ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து நம்ம மனுஷன் தெரிய மாட்டோம்ல, ஒரு பொம்மையாகவே மாறிடுவோம், பொம்மையாகவே மாறிடுவோம் அது உள்ளார.
ஆ. ஆ பொம்மையா ஓகே. ஆ. ஆ.
அதுதான் ஒரு விஷயம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சார் இருக்கார்ல, அவர் வந்து மேஜிக் ஷோவும் பண்ணிகிட்ருக்காரு. அது இல்லாமல் ஷோஸு கற்றுக் கொடுத்துட்ருக்காரு, மேஜிக் கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதேமாதிரி இருபது பேர் சார்ட்ட ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்ல இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா? ஒரு ஒரு நாள் முழுக்க நான் சம்பாரிக்கிறத ஒரு மூணு மணி நேரத்துல சம்பாரிக்க ஒரு தோராயமா எவ்வளோ சம்பாரிக்க வாய்ப்புண்டு? மினிமம் நான் கேட்கிறேன்.
மினிமம்னா அதை த்ரீ ஹவர்ஸ் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மேக்ஸிமம்.
அந்த மூணு மணி நேரத்துக்கு எட்நூறு ரூபாய் அப்படின்றது.
ஆமாம், சில பேர் பார்த்தா காலைல ஒம்பது மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கெலாம் வராங்க. அப்பயே பார்த்தா ஐநூறு அறநூறு சம்பளம் அந்த மாதிரி. நம்ம மூணு ஹவருக்கு பண்ணி நம்மளுக்கு எட்நூறு அந்த மாதிரி சம்பளம்னா இந்த மாதிரி கண்டிப்பாக கண்டிப்பாக அதான் சந்தோஷமான ஒரு வேலை தான்.
ஆனா அது ஒரு சந்தோஷமான வேலை அப்படின்றது. ஆ.
இன்னும் போடுறப்ப கஷ்டமாக இருக்கும், அந்த மாஸ்க்கெல்லாம் கழட்டி விடுறது, அடிக்கிறது, அந்த மாதிரி எப்போ பார்த்தா நம்ம லைட்டாக ஃபீல் ஆகும். மீ டைமில் எந்த இதுவுமே ஃபீல் ஆகாது.
இல்ல பின்னாடி பேசுறது அப்படியெல்லாம் உண்டா ப்ரோ?
ஏன் ஒரு ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பேசுவாங்க.
ஏன்னா ஒரு சிலர் பேசுவாங்க இல்லையா? அது சமூகத்த தான் நம்ம மாத்த முடியாது. ஆ.
அது வந்து காதில் ஏற்றுக்கிறது இல்லை. நீங்கள் பேசுங்க, எவ்வளோனா பேசுங்க, நம்ம எங் எங்களோட ஒர்க்கு நாங்கள் பார்க்குறோம், அவ்வளோதான்.
ம். இல்ல அப்படி என்னெல்லாம் பேசுறது உண்டு அப்படின்னு கேட்கிறேன்.
இவன் ஒரு மனுஷன்டா, உள்ளார் மனுஷன் நிற்கிறா, இவன்லாம் இது பொம்மையே கிடையாதுடா அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
ஓ!
அதான் இந்த மாதிரி எல்லாம் கிடையாது, பொம்மையை வந்து தலையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அடிச்சிருக்காங்க. ஒரு ஒரு டைம் இப்படி மாட்டி இருக்கணும், அப்படியே அவுத்துரு, நீ மனுஷனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவுத்துருக்காங்க.
தலையில ஓ எப்படி ஆ.
அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க.
ஓகே, அது வேண்ட பின்னாடி வந்து அடிக்கிறது.
வேணுனே, ஆமாம், அது வேணுனே பண்ணியிருப்பாங்க. தலையை மட்டும் அப்படியே தனியாக கழட்டிடுறது மாஸ்க் போட்டுட்டு இருக்கும்போது.
நீங்க இப்போ அஞ்சு வருஷமா இருக்கீங்க.
ஆமாம்.
எந்தெந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போறது உண்டு? எங்கெல்லாம் போறீங்க?
ம் ஆள் கண்டிப்பாங்கண்ணா.
எங்களுக்கு தெரிஞ்சு கடை திறப்பு விழாலாம் அதிகமா பாக்குறோம். வேற எங்கெல்லாம்?
Birthday function, marriage function, I T company, நிறைய இடத்துக்கு கோயில் திருவிழாலாம் கூப்பிட்ருக்காங்க, கோயில் ஃபங்க்ஷனுக்குலாம் கூப்பிட்ருக்காங்க, அந்த மாதிரிலாம் கூப்பிட்ருக்காங்க.
கோயில் ஃபங்க்ஷனுக்கு. கரகாட்டம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும், நீங்க ஒரு பக்கம் அப்படி.
கரகாட்டம் அந்த மாரி இல்லை, நம்ம கோயில் ஃபங்க்ஷன்னா அந்த குழந்தைங்க அந்த மாரி.
இல்ல அதான் சொல்றேன், கரகாட்டம் ஒரு பக்கம் நடக்கும், அந்த மாதிரி அந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு.
ஆமாம் ஆமாம். அங்கே இருக்காங்களா குட்டீஸ்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கு ஏற்ற மாரி.
ஆ ஆ ஆ உங்க பேருங்க?
என் பேர் தேவா சார்.
தேவா.
நான் வ நான் வந்து மின்னல் ராஜா சார்கிட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன் சார். இந்த ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து இந்த வேலைக்கு தான் பொம்மை தான் சார் போட்டுட்ருக்கேன் சார்.
ஆ.
வந்து birthday function, I T company, event எல்லா ஈவெண்ட்லும் பண்ணுறேன் சார். வந்து நான் ஆரம்பத்தில் வேறு வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். அது கரெக்டான எனக்கு போதுமான வருமானம் இல்லை. இந்த பொம்மை போடுறதுனால எனக்கு நல்ல வருமானம் சார்.
ம்.
ஒரு நாளைக்கு என்ன சார், நான் சென்ட்ரிங் வேலை ஒர்க்னேன், கண் சென்ட்ரிங் ஒர்க் போனேன் சார்.
என்ன வேலையில இருந்தீங்க? ஆ.
மூடை தூக்குறது, லோடு மேன் வேலை, கோயம்பேடு மார்க்கெட்டில் மூ மூடை தூக்குற வேலை, அந்த மாதிரி வேலையெல்லாம் போயிட்டுருந்தேன் சார்.
ம். ம்.
அப்போ ரொம்ப அந்த வேலை ரொம்ப கஷ்டம். அந்த வேலைக்கு வெறும் முந்நூறுரூவா தான் கொடுப்பாங்க வந்து ஒரு நாள் ஃபுல்லாக செஞ்சு.
ம்.
சார்கிட்ட மின்னல் ராஜா சார்கிட்ட வந்து இப்போ பதினஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ண பிறகு எனக்கு எனக்கு மூணு குழந்தைங்க, ஸ்கூலில் படிக்க வைக்கிறதுக்கு நல்லா போதிய போதிய வருமானம் வருது.
ம்.
ஒரு நாளைக்கு ரெண்டு வேலையும் கொடுப்பாரு, மூணு வேலையும் கொடுப்பாரு.
ம்.
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிப்பேன் சார் அவர்கிட்ட. நான் இப்போ அஞ்சு வருஷம் இருக்கனால எனக்கு ஒரு ஒரு மூணு ஹவருக்கு போனால் எனக்கு ஆயிரரூவா சம்பளம் கொடுப்பாரு சார்.
இந்த பொம்மை வேஷம் போட்டு.
நான் இப்போ அஞ்சு வருஷம் இருக்கனால எனக்கு ஆயிரரூவா சம்பளம் கொடுப்பாரு.
ஆ.
எக்ஸ்பீரியன்ஸ் சார். ஒரு நாளைக்கு மூணு வேலை கொடுப்பாரு கொடுப்பாரு சார். வந்து அவர்கிட்ட வந்தாலும் எனக்கு எந்த ஒரு கஷ்டம் இல்லை.
ம்.
இப்போ நல்லா சம்பாரிச்சு நல்லா ஃபேமிலியாக ஹாப்பியாக தான் சார் இருக்கும். வந்து
ஆனா இப்போ ஆனா இதுல இருக்கிற சிரமம் என்னன்னா, ஏன்னா இப்ப நம்ம ஒண்ணா தான் நிக்கிறோம். ஆனா உங்கள உங்களுக்கு அவ்வளோ வேர்த்து நிக்கிறீங்க. இப்போ உள்ள எந்த அளவுக்கு ஒரு புழுக்கம் இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. அது எவ்வளோ சிரமமா இருக்கு?
சிரமம்லாம் இல்லை சார். இந்த குழந்தைங்கள்லாம் ஹாப்பி பண்ணும்போது அந்த சிரமம்லாம் தெரியாது சார். அந்த வந்து குழந்தையெல்லாம் என்ஜாய் பண்ணணும், நம்மளை கை கொடுக்குறோமா, விளையாடுறோமா, dance ஆடுறோமா, அதை பார்த்துட்டு குழந்தை விளையாடும் போது நமக்கு அந்த சந்தோஷத்தில் நமக்கு அந்த கஷ்டம்லாம் ஒன்றும் தெரியாது சார்.
ம்.
வந்து பொம்மையை கலெக்ட் நம்பருக்கு தான் அந்த கஷ்டங்கள் தெரியும் சார்.
ம்.
அது பொம்மை போடும்போது ம்
இல்ல எப்படி இருக்கும்? ஏன்னா இப்ப நீங்க சொல்றீங்க ஒரு நாலு மணி நேரம் நம்ம வந்து பண்றோம், இல்ல வெயில்ல புடிக்கிறோம்.
ம் ம்
இதெல்லாம் கழட்டி வச்சுட்டு அப்படி உட்கா அப்பாடா அப்படின்னு உட்காரும்போது எப்படி இருக்கும்?
அப்போ தான் சார் கொஞ்சம் க கஷ்டமாக இருக்கும். இந்த வேறு வேலை அந்த ஒரு டயர்ட்னஸ் தெரியும். பொம்மை போட்டிருக்கும்போது அந்த டயர்டு இருக்காது. என்ன குழந்தைங்க பெரியவங்கலாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம கையோட dance ஆடுறோம் வைக்கிறோம், அவங்க நான் அவங்க சிரிக்கிறாங்க, நம்மளும் சிரிக்கிறோம். அதனால் நமக்கு அந்த டயர்ட்னஸ் தெரியாது சார். பொம்மையை கலெக்ட் பண்ணுறது தான் கொஞ்சம் டயர்டாக இருக்கும்.
ம்.
அதனால் இப்போ ரெகுலராக செய்கிறனால அது ஒன்றும் தெரியாது சார். வந்து பதினஞ்சு வருஷமாக பண்ணுறது.
இப்போ உங்க உங்க வீட்ல குழந்தைங்க இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்க முன்னாடி பொம்மையெல்லாம் போட்டு காமிச்சு
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆ பொம்மையெல்லாம் போட்டிருக்கேன் சார். நான் கூட்டி போய் நானே பொம்மை போட்டிருக்கேன். எல்லாம் வீட்டுக்கே தெரியும் இந்த தொழில் தான் பண்ணுறோம்னு.
ஆ. ஆ.
இதுதான் நமக்கு சாப்பாடு போடுறதே அதான் அந்த தொழில் தான்.
ஆ.
அது வீட்டுக்கே தெரியும். வந்து பதினஞ்சு வருஷமாக இந்த பொம்மை போடுறதான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆனா ஆரம்பத்துல வீட்ல எதுவும் சொன்னாங்களா?
வந்து
இந்த மாரி வேற வேல பார்க்கலாம் அப்படி ஏதாவது?
இல்லை இல்லை இது வருமானம் நல்லா வரனால மூணு மணி நேரத்துல நல்லா வருமானம் ஆகுதுல்ல சார்.
ம்.
மூணு மணி நேரத்தில் ஆயிரரூவா யார் சார் கொடுப்பாரு? ஐடி கம்பெனியோட ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சாலும் ஆயிரரூவா சம்பாதிக்க முடியாது சார்.
ம்.
அவங்க ஃபுல்லாக அந்த சீட்டில் உட்காந்து கம்ப்யூட்டரில் கஷ்டப்பட்டு அந்த ஆயிரரூவா சம்பாதிக்கணும். எங்களுக்கு மூணு மணி நேரம் தான் கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்ல வந்து இருந்தாலும் மூணு மணி நேரத்தில் ஆயிரரூவா யார் சார் கொடுப்பா? வந்து எங்கள் மின்னல் ராஜா சார்ட்ட வந்ததுலேருந்து எங்களுக்கு இந்த எங்களுக்கு கஷ்டம் தெரியல சார்.
ம்.
ஆயிரரூவா சம்பளம் கொடுக்காரு. ஒரு நாளைக்கு மூணு வேலை கொடுப்பாரு. சாட்டர்டே சண்டே அதிகமாக வேலை வரும்.
ஆ.
அதில் மூணு வேலையோட ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கூட சம்பாதிக்கிற வாய்ப்பு சார்.
இல்ல தொடர்ச்சியா வேலை இருக்குமாண்ணா? ஏன்னா இப்போ மத்த வேலை ஓ!
வாரத்தில் வந்து வாரத்தில் ஒரு அஞ்சு நாள் வேலை கொடுப்பார் சார். நாங்கள் ஒரு இருபது முப்பது பேர் ஒர்க் பண்ணுறோம் சார். ஒரு ஆளுக்கே கொடுக்கக்கூடாது, அதனால வேலை கொடுப்பாரு. எனக்கு ஒரு அஞ்சு நாள் வாரத்தில் வீக்லி ஃபைவ் டேஸ் கொடுப்பாரு சார் ஒர்க்கு.
ஓ! வந்து ஒரு வாரத்துல அஞ்சு நாள் வேலை உண்டா?
அஞ்சு நாள் சார். அவர் வந்து வேலை வந்து நல்லா பண்ணுறதுனால வேலை அதிகமாக வரும் சார் அவர்கிட்ட.
புரியுது. ஆ.
அதனால வந்து நாங்கள் பதினஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணுறதுனால முன்னாடி வர சீனியாரிட்டி நல்லா கொடுப்பார் சார் ஒர்க்கு.
எங்கெல்லாம் போனது உண்டுண்ணா? எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் போயிருக்கீங்க?
நான் போயிருக்கேன் சார். கோயம்புத்தூர், சேலம் போயிருக்கோம், காஞ்சிபுரம், வேலூர், பாண்டிச்சேரி எல்லாமே போயிருக்கோம் சார்.
ஆ. ம்.
வந்து
இப்ப அவங்க ரெண்டு பேர் சொன்னாங்களே, இந்த மாரி அனுபவங்கள்லாம் உண்டு. தெரியாம அடிச்சர்றாங்க அப்படின்லாம்.
ஆமாம் சார், அடிப்பாங்க வந்து.
ஆ.
அடிக்கும்போது என்ன பண்ணால் எல்லாரும் அடிக்க மாட்டாங்க வந்து. அந்த விளையாட்டுத்தனமாக பண்ணுறதான் வந்து வயிற்றுல குத்துறது வைக்கிற குழந்தைங்க தான்.
ஆ.
பெரியவங்களாம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தலையை கழட்டி விடுவாங்க வந்து. இது உள்ள மனுஷன் தான்டா இருக்கான், நம்மள மாதிரி மனுஷன் தான்டா இருக்கான், அது வேஷம் போட்டிருக்காங்கடா அப்படின்னு சொல்லி தலையை மட்டும் கழட்டி விடுவாங்க சார் வந்து.
ஆ. ம். ம்.
அப்போ தான் எங்களுக்கு இதாக இருக்கும் வந்து, தலையை கழட்டாங்களே முகம் தெரிஞ்சா போச்சு, அவன் வருத்தமாக தான் சார் இருக்கும்.
அது ஒரு வருத்தமா இருக்கும்ல. ஆ.
பொம்மை போட்டிருக்கும்போது தலையை கழட்டினாங்கன்னா கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது பொம்மையை கழட்டினா.
ம். ஏன்னா குழந்தைகள பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆ குழந்தை குழந்தை பொம்மை போட்டிருக்கும்போது பொம்மை வேஷம் போட்டுட்டு அதை கழட்டினா முகம் தெரியுமா ஃபேஸ் தெரியுமா நல்லா இருக்காது.
ம்.
அப்போ தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், இப்படி பண்ணிட்டாங்களே வச்சுட்டாங்க.
இப்போ குழந்தைங்க முன்னாடி டக்குன்னு நம்ம இப்போ மாஸ்க் எடுக்கிறோம்னா அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? ஏன்னா அவங்க நம்பிடுறாங்க இல்லையா?
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
அவங்களோட மனசுல வந்து mickey mouse வந்திருக்கு அப்படின்னு. இப்ப திடீர்னு நம்ம கழட்டிட்டோம் அப்படின்னா அவங்க மொ முகம் மாறுமா?
ஏய் அப்போ தான் ஆமாம் சார், முகம் அவங்களுக்கு மாறும் சார், கண்டிப்பாக மாறும் சார்.
எப்படி இருக்கும்? ஆ.
ஏய் இவங்க தானே அவங்க அங்கிள் தான் உள்ளே வந்திருக்காங்களா, சரி நம்ம பயப்பட பயந்துக்கிட்டு இருந்தோமே பொம்மை பொம்மைன்னு சொல்லிட்டு, நம்மள மாதிரி மனுஷன் தான் இருக்காங்க அப்படின்னு ரியாக்ஷன் இருக்கும் சார்.
ஆ. ஆ. <laughs> ஓகே. ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
உங்க பேருங்க?
சண்முகம்.
சண்முகம்.
ஆமாம்.
ஆ நல்லா இருக்கு. கியூட்டா இருக்கு நீங்க பண்றதெல்லாம். <laughs> இப்ப எவ்வளோ வருஷமா இருக்கீங்க இதுல?
ஐயா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்து இருக்கிறேங்க.
ம்.
இதே தொழில் தான்.
ம்.
அதுக்கு முன்னாண்ட வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாண்ட பஞ்சர் ஓட்டிகிட்டு இருந்தேன் வண்டி.
ஆ.
அப் ஆமாம், வண்டி டூ வீலுக்கெல்லாம் பஞ்சர் ஓட்டினேன்.
சைக்கிள் கடை. சரி. ஆ. ஆ.
அப்புறம் இந்த வேலைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்தது வந்து ஏதோ ஒரு சலுகை இருக்குது எனக்கு.
ஆ. ஆ.
அப்புறம் அதிலிருந்து இதில் இருக்கிறேங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இருக்கீங்க. உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னா என்னங்க? இப்போ இவங்கெல்லாம் சொல்றாங்க, சந்தோஷமா இருக்கு.
ம்
ஆனா இந்த மாரி சில சங்கடமாலாம் நடக்குறாங்க அப்படின்னு.
ம் அப்படி வந்து எனக்கு இந்த பொம்மைன்னு போட்டால் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஆ.
குஷி நல்லா விளையாடுவேன்.
ஆ. ஆ.
வயசானவங்களாக இருந்தாலும் சரி, இள வயசு உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, நல்லா குஷியாக விளையாடுவேன்.
ஆ.
அப்புறம் எனக்கு இது ஒன்று பிடிச்சிருக்குது.
ம்.
பொம்மை போட்டால் இது ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்ப நீங்க இந்த தொழிலுக்கு வரக்கு காரணம் குடும்ப சூழ்நிலையா? என்ன காரணம்?
ஜாலி.
ஆ. இப்ப ஜாலியா இருக்கும்.
எனக்கு வந்து குடும்ப சூழ்நிலையெல்லாம் கிடையாது.
ஆ. ஆ.
எந்தட்டம் போனாலும் பொழைச்சிக்குவேன்.
ம்.
எனக்கு கையில் தொழில் ரெண்டு மூணு இருக்குது.
ஆ.
இதுதான் இல்லைங்க, எதுக்கு போனாலும் பொழைப்பேன்.
ஆ. ம்.
வருமானம் கம்மியாக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து கவலைங்கிறதே கிடையாது.
ஆ. ம்.
எல்லாம் இன்ட்ரெஸ்ட் தான்.
ம்.
வாழ்க்கையே ஓடிருச்சு இன்ட்ரெஸ்ட்லேயே.
அப்படியா? ஆ, குழந்தைகளோட வந்து விளையாடும் போது எவ்வளவு சந்தோஷம்?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
இன்ட்ரெஸ்ட்னா ஃபுல்லாக குழந்தைன்னா பெரியவங்கனாலும் சரி, எங்கள் தாய் மாதிரியே கூட குழ இருக்கிறவங்களே போய் விளையாடுவேன்.
ஆ. ஆ.
எனக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஏதாவது குழந்தைக்கு புடிச்சுக்கிட்டு விடாம இருந்ததெல்லாம் உண்டா?
அது காலையே பிடிச்சிக்கு, கட்டி தாய் பிடிச்சிக்கு.
<laughs> ஆ. ஆ.
அதெல்லாம் உண்மைதான்.
சரி, உங்களுக்கு அது மறக்க முடியாதது அப்படின்னா எதெல்லாம் சொல்லலாம்?
மறக்க முடியாத இந்த பொம்மை போட்டதில் ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்.
ஆ. ம்.
நான் எல்லாத்துக்கிட்டையும் சர்வசாதாரணமாக விளையாடுவேன்.
ம்.
நான் வயசானவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும்.
ம். ஆ.
ஒரு குடிகாரன் வந்தான்.
ஆ.
ஒரு குடிகாரன் உள்ளே வந்து ஆடுனான், dance ஆடுனான்.
ஆ. சரி. ஆ.
நான் ஆடலைன்னா கை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறான். போய் கொஞ்ச நேரம் அவனாட ஆடுன்னு முடிஞ்ச அளவுக்கு, முடியலையே ஆட சொன்னால் ஆடுனேன்.
ஆ. நீங்களும் அ ஆ
என்னோட அவன் சா சாதகத்துக்கு போனேன்.
சரி. ஆ.
அப்புறம் பொம்மை போட்டிருக்கு போட்டிருக்க ஏய் எடா அப்படின்னா இந்த இடத்துல காயமாயிருச்சு,
ஆ. ஆ. ஐயய்யோ! ஆ.
இந்த இடத்துல காயாயிருச்சு.
ஆ.
சரி முட்டாள் தரம் அவன்கிட்ட போ விளையாடவே கூடாதுன்னு நான் முன்னாடி முடிவு பண்ணேன். இழுத்துக்கிட்டு போனால் சரி அப்படி தான் ஆடலாம் அப்படின்னு ஆடும்போது பொம்மையை லவக்குன்னு இழுக்க முடிய கிழிஞ்சிருச்சு, காயமாயிருச்சு.
ஆ. ஓ! இந்த தாடையே கிழிஞ்சிருச்சா?
ஆமாம், உதட்டில்.
ஓ! சரி, சரி.
சரி இப்படிலாம் இருக்கிறான் அப்படின்னு இருந்தேன்.
ஆ. ஆ. என்னைக்காவது நீங்க நெனச்சதுண்டா? இவ்வளோ வருஷமா இந்த வேலையில இருக்கீங்க. சரி வேண்டாம் இந்த பொம்மை போடுறத விட்டுறலாம் அப்படின்னு நெனச்சிருக்கீங்களா?
இல்லை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு போடுறேன்.
ஆ. இல்ல ஏன்னா நம்ம ஒரு தொடர்ச்சியா வெயில்ல நிக்கிறோம்.
முடியும்.
அவ்வளோ வே வேர்த்து விறுவிறுத்து.
அதெல்லாம் எனக்கு குஷி தான்.
ஆ.
தொழிலுங்கிறது எனக்கு குஷி.
ஓகே. ஆ.
எந்த
சிஞ்சின்னு தான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி, ஏ சிஞ்சின்னு தான் ஏ சிஞ்சின்னு தான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி மேடையிலே ஆட்டமாடு, ஆட வந்த கோயிலுக்கும் கூட வந்த செயலு கூட்டத்தோட நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகவில்லை, நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகவில்லை.
ஆ வணக்கம். உங்க பேர் ப்ரோ?
என் பேர் கணேஷ்.
கணேஷ். இப்போ இந்த mickey mouse இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். டெடி இதெல்லாமே. இதெல்லாம் ஓகே cartoon ல பார்க்குறோம் அப்படின்னு. இப்போ நம்ம ரொம்ப க்ளோஸா இருக்கிறது வந்து ஸ்பைடர் மேனா இருக்கு. ஏன்னா நெறைய பேருக்கு தெரியும். அ பார்த்த உடனே எங்க கம் உடுங்க அப்படின்லாம் கேட்பாங்கன்னு நெனைக்கிறேன். கேட்பாங்களா? சரி.
ஸ்பைடர்மேனை பொறுத்தவரையும் ஒரு குழந்தைங்களுக்கு உற்சாகமாக ஒரு ஆர்வமாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா ஸ்பைடர்மேனை பார்க்கணும், இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வரும்.
ஆ.
அதான் கே சில பேர்லாம் கேட்பாங்க, அங்கிள் இது இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி கேட்பாங்க.
இந்த பில்டிங் மேல ஏறுங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்களா?
வா வலை போட்டு ஏறுங்க, இது போட்டு ஏறுங்கன்னு.
ஆ.
நாங்களும் அதெல்லாம் பண்ணி காட்டுவோம்.
இது பில்டிங் மேல ஏற.
ரியலாலாம் பண்ண மாட்டோம், இது சும்மாவே ஒரு ஆக்ஷன் மாரி ஒரு அப்படியே ஒரு பண்ணி காட்டுவோம்.
ஓகே. சும்மா இந்த ஆ ஓகே.
அதை பார்த்து குழந்தைங்களுக்கு என்னாவும் ஒரு உணர் ஒரு உற்சாகமாக ஒரு சந்தோஷமாக ஒரு இதுவாக இருக்கும்.
அ இப்போ உங்களுக்கான அனுபவம்லாம் என்ன நடந்திருக்கு? இப்ப இவங்க சொன்ன மாதிரி என்னெல்லாம் அனுபவம் உண்டு? நீங்க எவ்வளோ வருஷமா இதுல இருக்குன்னு?
எனக்கு என்ன அனுபவம் இப்போ தான் இப்போ நான் மின்னல் ராஜா சார்கிட்ட ஒரு அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. ஆ.
என்னை பொறுத்தவரை அனுபவங்களாம் எதுவுமே சொல்ல முடியாது.
ஆ.
ஏன்னா நான் வந்து எல்லா ஒர்க்கும் போயின்னு இருந்தேன்னா பால்சீலிங் ஒர்க் போவேன், கார்பெண்டர் ஒர்க் போவேன், இது சென்ட்ரிங் ஒர்க் போவேன், எல்லா ஒர்க்கும் போயிருந்தேன்.
ம். ம்.
அதிலெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன்.
இல்ல அதான் சொல்றேன். அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை இல்லையா?
அதான் ஒரு கஷ்டம்.
அதுலருந்து எப்படி இதுக்கு வந்தீங்க?
இதுக்கு வந்த அதான் நான் வந்து ஆல்ரெடி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மின்னல் ராஜா சார் மேஜிக்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ. ஆ.
யூடியூப் சேனல்லையே நிறையா இதெல்லாம் பண்ணியிருந்தார், நிறையா பார்த்துருக்கேன்.
ஓகே.
நான் அதை கண்டுபிடிச்சி தான் ஒரு இது பண்ணி சார்கிட்ட வந்து ஜாயின் பண்ணேன்.
ம். ஸ்பைடர் மேன் சொல்லும்போது ஓகே ஓகே இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் Dress பார்த்தீங்கன்னா நல்லா பெருசா இருக்கு.
இல்லை இதெல்லாம் நிறைய
ஸ்பைடர் மேனுக்கு தோல் மாரி இருக்கு. ஆ.
இதெல்லாம் நான் நான் நிறைய தடவை போட்டிருக்கேன். mickey mouse போட்டிருக்கேன், டோரிமான் போட்டிருக்கேன், இது சின்சான் போட்டிருக்கேன், நிறைய இதெல்லாம் போட்டிருக்கேன்.
ஆ இது போட்டிருக்கீங்க. ஆ. ஆ. ஓ! இது பேர் என்ன? இது பேர் என்ன?
இது இது டெடி,
டெடி. இது? இது பேர் என்ன?
இது வந்து rabbit
Rabbit rabbit
ராபிட்டா இது?
ரேபிட்
rabbit rabbit
ஆ.
Rapid இது
இது mickey mouse.
mini mouse
Mini மவுஸா இது?
mini mouse,
அது mickey mouse.
ஓ!
Mickey mouse,
mickey mouse, Minnie mouse வந்து புருஷன் பொண்டாட்டியா? சாரி எனக்கு தெரியல. ஆ லவ்வர்ஸு.
ஜோடி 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 லவர்ஸ் இல்லை லவர்ஸ் தான்.
லவ்வர்ஸா ஃப்ரெண்ட்ஸா? Lovers okay.
lovers lovers தான்
நீ கல்யாணம் ஆகலையா உங்களுக்கு? சரி நடத்தி வைப்போம்.
ஆயிடுச்சு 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 ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா?
மூணு பிள்ளைங்க.
இல்ல நான் உங்களுக்கு கேட்கல. நான் mickey மவுஸ்க்கு மினிக்கும்.
Mickey mouse mini mouse. Okay.
Right. So உங்களுக்கு அப்போ எப்படி இந்த இவங்க சொல்ற மாதிரி பின்னாடி இழுத்தாங்க அந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படிலாம்?
பண்ணியிருக்காங்க.
ஆ.
மோஸ்ட்லி இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணவங்க ரொம்ப அராஜகமாக ஒரு ஆர்வத்து ஆ அதாவது பண்ணி இது பண்ணி இதெல்லாம் தாங்கி தான் தாண்டி தான் ஒரு இது பண்ணி தான் நம்ம அனுசரித்து போகிறோம், அவ்வளோதான்.
ஆ அது அது அவங்க பிரச்சனை அதிகமா இருக்கும் இல்லையா? ம். இல்ல புரியுது. இதெல்லாம் த எல்லா இதுலயும் அந்த பிரச்சனை இருக்கு. ம். இல்ல உங்களுக்கு அப்படி என்ன அனுபவம் நடந்திருக்கு இது வரைக்கும்? ஆ இந்த மாதிரி கு அவர் சொன்னார்ல குடிச்சிட்டு அந்த
அதான் இந்த இந்த மாதிரி தலையை பிடிச்சி இழுக்கிறது, இப்படி தட்டுறது, டப்புன்னு தட்டுறது, அந்த மாரி தான் போட்டுன்னு இருக்கும்போது அந்த மாதிரி தான்.
ஆ. ஆ. போட்டிருக்கும்போது. அ அப்புறம் கோவம் வரும்ல நமக்கு.
ஆனால் குழந்தைங்க வந்து மோஸ்ட்லி இப்போ அந்த அண்ணா சொன்ன மாதிரி குழந்தைங்களாம் இப்படி விளாடுவாங்க, தட்டுவாங்க, அந்த மாதிரி தான்.
யார்றா என்ன இது பண்ண ஆ. இல்ல குழந்தைக்கு தட்டுதா?
குழந்தைங்க வந்து என்னை பொறுத்த வரையும் என்கிட்ட வந்து ஜாலியாக தான் பழகுவாங்க.
ஆ.
ஒரு ஜாலியாக என் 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 கையை பிடிச்சி கூட்டின்னு போவாங்க, கூட்டின்னு போயிடுச்சு dance ஆட வைப்பாங்க, நல்லா இது பண்ணுவாங்க, ஒரு ஆனந்தமாக ஒரு இது பண்ணுவோம், சூப்பராக பண்ணுவோம்.
ம். ஆ. ஓ! ஆனா இப்போ இவங்க இவ்வளோ வருஷம் இருக்கும், அஞ்சு வருஷம் இருக்கும், பதினஞ்சு வருஷம் இருக்கும் அப்படின்னு. ஆம், உங்களுக்கு இப்போ இந்த ஆரம்ப காலகட்டத்தில் இது ஒரு தொழிலா நம்ம கொண்டு வரும்போது சிரமம் எப்படி இருந்தது?
சார் நான் வந்து முதல் முறையாக வந்து ஆரம்பித்தது பழைய பொம்மை cartoon வந்து ரெண்டு வாங்கினேங்க.
ம்.
பழசு ரெண்டில் ஆரம்பித்தது இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அளவில் நம்பர் ஒன் இடத்துல கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு ஐம்பது வகையான cartoon என்கிட்ட இருக்குங்க.
ஓகே. என்னென்ன உண்டு? நான் ஞாபகத்துல இருக்கிறது அப்படி எனக்கு சொல்ல முடியுமா?
இப்போ இங்கே இருக்கிறது இவ்வளோ இருக்குது இல்லைங்களா?
ஆ.
Dora, Doraemon, ஸ்பைடர்மேன், அப்புறம் தோர், நிறைய இந்த மாதிரி எக்ஸ்
ஓகே. புதுசா எது வந்தாலும் அதையும் நம்ம
எது வந்தாலும் இப்போ பாருங்கள், இந்த மிக்கி மினியெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு முதல் முறையாக கொண்டு வந்திருக்கோங்க. இந்த மாதிரி புதுசாக என்னென்ன வந்தாலும் இன்னும் நிறைய இருக்குது.
ஓகே. ஆ.
நம்ம குடோனே பெருசாக இருக்குங்க.
ம்.
இவங்கள மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு வந்து நான் வந்து ஒர்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
அதே மாதிரி வந்து இவங்களோட சம்பளம்ன்ட்டு பார்த்தா வந்து த்ரீ ஹவர்ஸுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் கொடுக்குறேங்க.
ஆ.
ஆனால் மற்ற இடங்களில் வந்து four hundred five Hundred இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க.
okay.
ஏன் நான் இவங்களுக்கு இதை கொடுக்குறேன் அப்படின்னா, நான் ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட இருபது வருஷங்களுக்கு முன்னாடி நானும் கொஞ்சம் பொம்மை போட்டிருக்கேங்க.
ஓ! நீங்களும் ஆரம்பத்துல ஆ.
நானும் கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் அந்த கஷ்டம் வந்து எனக்கு தெரியும், இவங்கெல்லாம் இவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்க, போகிற இடங்களில் வந்து பல ப்ராப்ளங்களை எல்லாம் சந்திப்பாங்க.
ம்.
அதனால் என்ன பிரச்சனைனாலும் கேட்பேன். நான் வந்ததையுமே வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி.
இல்ல அண்ணன்லாம் சிலர் சொல்லவே தயங்குனாங்க. இந்த மாரி பிரச்சனை இருக்குன்னு சொல்றதுக்கு.
ஆமாங்க, என்னெல்லாம் குழந்தைங்களாம் திடீர்னு அடிக்க முடியாது, அந்த மாதிரி இடங்கள்ல அடிச்சிடுவாங்க.
அந்த மாரி என்னெல்லாம் உண்டு? ஆ.
என்ன பண்ணுற பேச தெரியாது, டக்குன்னு தூக்கி ஏதாவது விசிறிடுவாங்க, தூக்கி விசிறிடுவாங்க.
ஓ! ஏதோ தூக்கி மூஞ்சில.
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும், கிட்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒரு cartoon, உள்ள ஒரு மனுஷன் இருக்கான் அப்படின்னு தெரியாது இல்லைங்களா?
ம். ம்.
அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணிடுவாங்க சார்.
ஓகே. ஆனா இப்போ அ இப்போ இதுல இருக்கக்கூடிய சிரமம் அப்படின்றது ஒண்ணு அவங்க ஃபீல்டுக்கு போம்போது அப்படின்றது. இப்ப நீங்க இங்கிருந்து வ அனுப்பும்போது இதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாரி எங்கெல்லாம் வ இப்போ ஆர்டர் வருது?
கண்டிப்பாக சார்.
என்ன மாரி ஃபங்ஷன்ஸ்க்கெல்லாம் போறீங்க? அந்த மாரி சொல்லுங்க.
சார் இது வந்து சம்டைம்ஸ் வந்து ஃப்ளைட்லாம் அனுப்பியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த ஃப்ளை ஸ்பைடர்மேன் வந்து வேணும் அப்படின்ட்டு ஃப்ளைட்டில் போயிருக்காங்க.
ஓ! யார் போனா? ஸ்பைடர்மேன் ஃப்ளைட்லலாம் போயிருக்கீங்களா? ஓ!
ஆனால் இவர் இல்லை, இன்னும் வேற ஒருத்தர்.
ஆ. ஓ! இன்னொரு ஸ்பைடர்மேனா? சரி ஓகே.
ஃப்ளைட் வெறும் அர்ஜென்ட் அப்படின்னா அவங்க திடீர்னு எவ்வளோ அமௌண்ட்னாலும் சரிங்க நான் தந்துடுறேன், நீங்கள் அனுப்புங்க.
ஆ எந்த ஃபங்ஷனுக்கு?
ஏன்னா
ஃபாரின்லலாம் எது ஃபங்ஷன்?
ஃபாரினில் வந்து இந்த மாதிரி பர்த்டே இதெல்லாம் வந்து கொண்டாடுவாங்க.
ம்.
இல்லை தெரிஞ்ச நண்பர்கள் மூலமாக அப்படியே போகும்.
ஓகே.
இதுக்குன்னு ஈவெண்ட் ஆர்கனைசர் எல்லாம் இருக்காங்க.
ஆ.
பொம்மை மட்டும் இல்லை, நம்மகிட்ட எல்லாமே இருக்குங்க. Welcome டாலு, அப்புறம் பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஆ.
எல்லாத்துக்குமே ஒர்க் கொடுப்பேன்.
ஓகே.
இவங்க பொம்மை போடுறது மட்டும் கிடையாதுங்க, எல்லா ஒர்க்கும் கற்றுக் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி குறிப்பிட்ட நாளில் இவங்களே தனியாக பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் நானே ஏற்படுத்தி கொடுப்பேங்க.
ஆ. ஓகே. ஆ. சரி. ஆனா இது இப்போ இந்த பொம்மையெல்லாம் நம்ம வந்து எங்கிருந்து வாங்குறோம்னா, இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா அ இடம் உண்டா? இல்ல நம்மளே ரெடி பண்றோமா இதெல்லாம்?
நம்மளே இதை ரெடி பண்ணுறதாங்க.
ஓ! ஆனா கஷ்டம் இல்லையா? இந்த இந்த ஸ்ட்ரக்சர் கொண்டு வர்றது அப்படின்றதெல்லாம்?
ஆமாம், இதுக்குன்னு ஆள் வச்சுருக்கோம் நாங்கள்.
ஆ.
நிறைய ஆர்டர்லாம் இதாக இன்றைக்கே பாருங்கள், ஒரு நாலஞ்சு பொம்மை வந்து பார்சல் பண்ணுறோம்.
ம்.
அதே மாதிரி இதெல்லாம் வந்து நான் நாங்களே ரெடி பண்ணுறது தான். இந்த மாஸ்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணுறது தான்.
ஓகே. ஆ, ஆ.
ஒவ்வொன்றும் இந்த கிளாத்தை வாங்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை பார்ப்பாங்க, இந்த ஒட்டுறது.
ஓகே.
ஆனால் இவங்கெல்லாம் வந்து இந்த ஒர்க்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. மற்ற அதுக்குன்னு தனியாக ஆள் இருக்காங்க
எவ்வளோ ஹேப்பியா இருக்குண்ணா? இப்ப என்ன எவ்வளோ தூரம் எ எ எவ்வளோ தூரம்லாம் நீங்க அனுப்பியிருக்கீங்க? நீங்க சொன்ன மாரி எந்த நாட்டுக்கு போனாரு அவரு?
சார்.
ஸ்பைடர்மேன்.
ஆக்சுவலாக வந்து யூகே, துபாய், இலங்கை எங்கெங்கேயோ அனுப்பிவிடுவோம் சார்.
ஆ. ஓ!
இங்கே மட்டும் இல்லை, இங்கே நம்ம கோயம்புத்தூர் அனுப்புவோம், பாம்பே அனுப்புவோம், நிறைய இடம் இதை இவரெல்லாம் பாம்பே எல்லாம் வந்து பின்னி எடுத்திருக்காரு. இவரும் வந்திருக்காரு, பக்கத்தால் இருக்கிற அவரும் வந்திருக்காருங்க.
அப்படியா? ஆ. ஆ. ஓகே.
நல்லா பாம்பே எல்லாம் போய் ஜாலியாக ரெண்டு நாள் அப்படி நாங்கள் மேஜிக் ஷோ பண்ணுறோம் இல்லைங்களா, நான் மேஜிக் பண்ணுறதுனால இவங்க பொம்மை போடுவாங்க.
ஆ.
அது ஒரு ஜாலியாக நாங்கள்லாம் பேசிக்கிட்டு போவோம்.
ஆ. ஓகே.
இது வந்து ஒரு வேலை மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். மனசு இருந்து அப்படியே ஜாலியாக சந்தோஷமாக பண்ணுறதாங்க இது.
ஆ, ஒரு சந்தோஷமா. ஆ. ஆனா இப்போ இந்த குழந்தைங்க சரி, அந்த ஐடி நிறுவனங்கள்லயும் பண்றாங்கன்னா, அவங்க எல்லாம் கொஞ்சம் அடல்ட்டா பெரியவங்களா இருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க.
ஆனாலும் அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க, என்ஜாய் பண்றாங்க.
அவங்க ஓரளவுக்கு ஓகேங்க. ஏன்னா அங்கே கம்ப்யூட்டர் முன்னாடியே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கையில திடீர்னு இவங்களை பார்த்து அவங்கள ஆய் ஆய் அப்படின்ட்டு கை கொடுக்கறது, அப்படியே ஒரு dance மூவ்மெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா. ஆ. ஆ. ஓகே. ஆ. ஆ. வயசானவங்களும் வந்து கலந்துக்குவாங்க இல்லையா நிறையா?
ரொம்ப சூப்பராங்க. ஐடியில் வந்து வயசானவங்களையும் ஒரு யங்கர்ஸ் தான் இருக்காங்க.
இல்ல, இல்ல. மத வெளிய சொல்றேன். ஆ.
வெளியில் வந்து வயசானவங்கள dance ஆட ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆ.
இப்போ நம்ம மொதல் எடுக்கலையே பார்த்தீங்கன்னா அந்த வயசானவங்கள ஒரு சந்தோஷமாக dance ஆட அந்த மாதிரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆமா. சோ ரொம்ப சந்தோஷமான ஒரு தொழில் இல்லையா?
கண்டிப்பாங்க.
ஆ, ஆனா நிறைய வ வழிகள் இருக்கு. ஆனா நீங்க ஏதாவது இவங்களோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாரி கலைஞர்கள் தவிர்க்க முடியாம சொன்னது அப்படின்னு உண்டா? இந்த அளவுக்கு நடந்திருக்குங்க, அவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கு இதுல அப்படின்னு.
அந்த அளவுக்கு எல்லாம் சொல்லிங்க, எல்லாம் ஓரளவுக்கு மேக்ஸிமம் நல்லா போய்கிட்டு இருக்குங்க.
ஆ. ஆ.
ஆனால் கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு ரொம்ப வந்தாங்கன்னா
அது அந்த ஏன்னா அவங்க நீங்க சொன்னீங்க இந்த ட்ரெஸ்ஸ கழட்டும்போது உண்மையாவே ஆ.
ஆமாம் கண்டிப்பாங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் நான் நல்லா இவ்வளோ கஷ்டப்ப ஏன்னா நான் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேங்க.
ஆ.
அதனால் இப்போ ரொம்ப ஓகே உங்களுக்கு ஒர்க் அதிகமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு இந்தாங்க வச்சுக்கோங்க இன்றைக்கி அப்படின்னு கொடுத்துருவாங்க.
ஆ.
ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். இதே மாதிரி பார்க்குற எல்லாருமே வந்து இவங்களுக்கெல்லாம் ஒர்க்கு கொடுக்கணும், அதுதான் ஒரு இதுங்க.
அதே.
அதாவது இவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு cartoon போடுற எல்லாருக்குமே ஒரு நல்ல அமௌண்ட்டு கொடுத்து ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டு போகணும் இவங்களையெல்லாம்.
ம்.
இதை இதே மாதிரி ஒரு இருபது வருஷங்களுக்கு முன்னாடியெல்லாம் பொம்மை போட வந்தீங்களா, இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நல்லா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி பொம்மையெல்லாம் வாங்கி வச்சு வாடகைக்கு விடுறது, மேஜிக் கற்றுக்கிறது எல்லாத்துக்கும் நான் சொல்லி கொடுத்துருவேன்.
ஓகே. ஆ.
மேஜிக் கற்றுக் கொடுத்துருவேன், பொம்மை கற்றுக் கொடுத்துருவேன், என்னென்ன வேணுமோ எல்லாமே சொல்லி கொடுத்து தனியாக அனுப்பிடுவேன்.
ரொம்ப சந்தோஷம் நான் உங்கள பார்த்து பேசியிருந்ததுல. ரொம்ப நன்றி.
நன்றிங்க,
ஆ, நீங்க சொன்ன மாரி இன்னும் இதெல்லாம் நல்லபடியா மென்மேலும் வளரட்டும். எங்களுடைய வாழ்த்துக்கள தெரியப்படுத்திக்கிறோம். நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றி.
ஆ, ரொம்ப நேரம் சிரமத்த பொறுத்துக்கிட்டு அதெல்லாம் எங்களுக்காக நீங்க போட்டிருந்தீங்க.
Galatta நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மூடு வந்தா மூடிட்டு இருந்திருக்கணும்டா. நீ சும்மா இருந்தாலும் பிரச்சனை வந்திருக்குமா?